Hi friends, இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Bakery style egg puff recipe. பேக்கரியிலே இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்ட எக் பஃப்ஸை வீட்லேயே நல்லா கிறிஸ்பியாக கடையில் கிடைக்கிற மாதிரி ரொம்பவே சூப்பராக வீட்டில் செஞ்சிடலாங்க. அதுவும் ஓவன் யூஸ் பண்ணாமல், குக்கர் யூஸ் பண்ணாமல், பப்ஸுக்குன்னு தனியாக பட்டர் வாங்கி அதை யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே சூப்பரான இந்த கிறிஸ்பியான எக் பஃப்பை நம்ம வீட்லேயே செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி தான், எல்லாருமே வீட்டில் செய்யலாங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான எக் பப்ஸை வீட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பப்ஸ் செய்யறதுக்காக ஸ்ட்ரெயினரில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. கடைகளில் மைதா மாவு சேர்த்து தான் பப்ஸ் ரெடி பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவுன்னு கூட ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவை ஸ்ட்ரெயினரில் சேர்த்துட்டேன். நல்லா மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதோடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட மூணு டீஸ்பூன் அளவுக்கு உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு, சர்க்கரை, ஆயில் எல்லாமே மைதா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுட்டேன். இதோடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டான மாவாக பிசையாம செமி சாஃப்டா இருக்கிற மாதிரி மாவு வந்து பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம பூரிக்கெல்லாம் மாவு பிசையும் போது எந்த மாதிரி பிசைவோமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சில நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கிறேன். நம்ம எடுத்திருக்கிற ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவுக்கு எனக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மாவை நல்லா மாவை ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்ச மாவை ஒரு அரை மணி நேரம் போல ரெஸ்ட் விட்டுக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆகிறக்குள்ள நம்ம முட்டை மசால் ரெடி பண்ணிக்கலாம். பப்ஸுக்குள்ள வைக்கிறதுக்கு முட்டை மசால் ரெடி பண்ணிக்கலாங்க. பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிட்டு லைட்டா கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. நல்லா கலரும் லைட்டா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. நல்லா சன்னமாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தக்காளி சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த டைமிங்ல ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா நறுக்கின மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா புதினா தழை சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கறனால நம்ம முட்டை மசாலுக்கு ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம பப்ஸுக்குள்ள வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மல்லி புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம வெங்காய மசால் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்க முட்டை சேர்க்காம இந்த மசால் மட்டுமே வச்சு கூட பப்ஸ் ரெடி பண்ணிக்கலாம், சூப்பராகவே இருக்கும். இப்போ இதுலயே நான் ஒரு நாலு முட்டையை ரெண்டு ரெண்டா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை இந்த மாதிரி நம்ம மேலே வந்து பிளேஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ கட் பண்ண முட்டை எல்லாத்தையும் நம்ம மசால் மேலே அப்படியே வச்சுக்கலாம். கிளறி எல்லாம் விட வேண்டாங்க, முட்டை வந்து உடஞ்சு போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மசால் வந்து இறங்கணும். அதுக்காக முட்டையை இந்த மாதிரி பிளேஸ் பண்ணி ஒரு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே மூடி வச்சிடலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட பப்ஸுக்குள்ள வைக்கிற முட்டை மசால் ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா நீங்க சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிடலாங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிடவும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம முட்டை மசால் ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். நம்ம பப் ஷீட் வந்து தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பட்டர் ரெடி பண்ணணுங்க. பப்ஸ் ஷீட் செய்யறதுக்குன்னே தனியா பப்ஸ் பட்டர்னு கடையில விற்கிறாங்க. அந்த பட்டர் யூஸ் பண்ணாம நம்ம இன்னைக்கு வேற மாதிரி செய்ய போறோம். அதுக்காக ஒரு கப்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலயே மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்க பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற ஆயிலும் நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நீங்க ஃபுல்லாவே ஆயில்ல செய்யறதுனாலும் செய்யலாம், இல்ல ஃபுல்லாவே நெய்ல செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுலயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பட்டரை நம்ம பப்ஸ் சீட்டுக்கு நடுவுல தேய்ச்சி எடுக்கும் போது லேயர் கரெக்டா ஃபார்ம் ஆகி நமக்கு கடையில கிடைக்கிற மாதிரி பப்ஸ் நல்லா கிறிஸ்பியா கிடைக்குங்க. இப்ப நம்ம செஞ்சிருக்கிற பட்டர் வந்து ரெடியா இருக்கு, இது இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா மாவை பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம சின்ன சின்ன பால்ஸா வந்து பிரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிரிப்போமோ அது போல இந்த மாதிரி பிரித்து எடுத்துட்டேன். இப்போ பிரித்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அதே போலவே தேய்ச்சி எடுத்துக்கலாம். வரமாவு நல்லா தூவி விட்டுட்டு சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாம். உங்களால் எவ்வளோ தின்னா தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னா நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. ஷேப்பெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்ம இதை மறுபடியும் மடித்து அதுக்கப்புறமா தான் நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். அதனால ஷேப்பெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு தின்னா தேய்க்க முடியுமோ நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி தேய்ச்சிட்டேன். இதே போலவே மீதி இருக்கிற உருண்டைகளையும் நான் இது போல் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தேய்ச்ச இந்த ஷீட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மேலே நல்லா தெளித்து விட்டுட்டு ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிற ஷீட்டில் ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இதுக்கு மேலேயே நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிற இன்னொரு ஷீட்டையும் வச்சுக்கலாங்க.
இதுக்கு மேலேயும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே போலவே நம்ம எல்லா சீட்டையும் மேலே மேலே வைக்கணும். நம்ம பட்டர் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ஃபுல்லாகவே வைக்கணும். பட்டர் வந்து நல்லா ஃபுல்லாக ஷீட் ஃபுல்லாக ஆகிற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. எல்லா சீட்டையும் ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சு நல்லா கவர் பண்ணிட்டேன். கடைசியாக வைக்கிற ஷீட்டுக்கு மேலே மட்டும் கொஞ்சமாக மைதா மாவு டஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம பட்டர் தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சமாக மைதா மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு மேலே ஷீட் வச்சுக்கிறேன். இப்போ ரெடி பண்ணி வேணா இந்த சீட்டை அப்படியே நம்ம வந்து மடிச்சுக்கலாங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மடிச்சுக்கோங்க. ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா கையில் இழுத்து விட்டுட்டு அழகாக மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நாலாக மடித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம மடித்த மாவை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டு விட்டுறலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம மாவை வந்து தேய்ச்சிக்கலாம். மாவு நல்லா ஊறி இருக்கு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம பட்டர் அப்ளை பண்ணியிருக்கிறனால ஒன்னோட ஒன்று ஷீட் நல்லா ஒட்டி பிடிக்கிறதுக்காக தான் பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுருந்தோம். இப்போ மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம நார்மலாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். நல்லா வர மாவு தூவிட்டு நல்லா ஸ்கொயர் ஷேப்புக்கு வர மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு வர மாதிரி மாவை நல்லா தேய்ச்சிட்டேன். ரொம்ப சன்னமாக அழுத்தி தேய்ச்சிடாதீங்க, நம்மளுக்கு தேய்ச்சிருக்கிற அந்த லேயர் எல்லாம் வந்து அமுந்து போயிடும். ஓரளவுக்கு மேலாப்பில் லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த திக்னஸில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து மாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பப்ஸு சீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேவையான சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உள்ள வந்து முட்டை மசால் வைக்கிற அளவுக்கு நம்ம பப்ஸு ஷீட்டை வந்து கட் பண்ணி எடுக்கணும். எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணுறத நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதையும் ஆயிலில் பொரிச்சிங்கன்னா ஸ்நாக்ஸ் ஆகிடும். ரொம்பவே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் சைடில் வந்து நீட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம பப்ஸுக்கு தேவையான அளவுக்கு ஷீட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக சதுரமாக கட் பண்ணீங்கன்னா நாலாக மடித்து பப்ஸ் ரெடியாக ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ரெண்டாக மடிக்கிற மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பப்ஸ் நிறையாவே வரும். நான் இந்த மாதிரி ரெண்டாக மடிக்கிற மாதிரி ஒரு மூணு பப்ஸ் ஷீட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நாலாக மடிக்கிற மாதிரி ரெண்டு பப்ஸ் ஷீட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம எடுத்திருந்த அளவுக்கு அஞ்சு ஷீட் பக்கமாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம உள்ள வந்து முட்டை மசால் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டா மடிக்கிற மாதிரி பப் ஷீட்டை ரெடி பண்ணிக்கலாம். முட்டை மசாலா இந்த மாதிரி ஓரத்தில் வச்சுட்டு அழகா ஷீட்டை மடிச்சு விட்டுருங்க. அழுத்தி எல்லாம் விட வேண்டாம். கார்னஸை ரொம்ப அழுத்தி விட்டுட்டீங்கன்னா நம்மளுக்கு அந்த லேயர்ஸ் எல்லாம் கிடைக்காம போயிடும். லைட்டா ப்ரெஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க, நம்ம மசால் வெளியில வராத மாதிரி. இப்போ நாலாவும் மடிச்சுக்கலாம். மசாலா நடுவில் வச்சுட்டு இந்த பக்கம் ரெண்டு கார்னரையும் அந்த பக்கம் ரெண்டு கார்னரையும் மடிச்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு மடிக்கும் போது ஒட்டிக்காம இருந்துச்சுன்னா லைட்டா தண்ணி தொட்டு லேசா மட்டும் ஒட்டி விட்டுருங்க. ரொம்ப அழுத்தி ஒட்டி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர்ஸ் எல்லாம் அப்படியே அமுந்து போயிடும். இப்போ மடிச்சு விட்டுட்டேன், இது இருக்கட்டும். இதே போலவே எல்லா பப்ஸையும் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம பப்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பேக் பண்ணி எடுக்க போறதில்ல, குக்கர்லையும் நம்ம பேக் பண்ணி எடுக்க போறதில்ல, ஆயில ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போறோம்.
சப்போஸ் நீங்கள் ஓவன் இருந்துச்சுன்னா பேக் பண்ணி எடுக்கணும்னா ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீஹீட் பண்ண ஓவனில் நாற்பது நிமிஷம் நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம இன்னைக்கு எல்லாரும் செய்கிற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். ஆயில் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்தக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்கிற ஒவ்வொரு பப்ஸையும் மெதுவாக சேர்த்துக்கலாம். சேர்த்தோடனே அப்படியே பொரிஞ்சு வரக்கூடாதுங்க, பொறுமையாக பொரிஞ்சு வரணும். அப்பதான் பப்ஸை ஓவனில் பேக் பண்ண மாதிரி நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல கலர்ஃபுல்லாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம பேனுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு பப்ஸ் பக்கமாக நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாம ஒரு நிமிஷம் விட்டுட்டு மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க, மசால் வெளியே வராத மாதிரி மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ மெதுவாக ஒரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலர்ல வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மெதுவாக இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போதான் நம்ம லேயர்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃப்ரை ஆகி உள்ளேயும் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ அவ்வளோதான், ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலர்ல வந்துருச்சுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சிட்டேன். அப்புறம் நம்ம பப்ஸ் ரெடி ஆயிருக்கு பாருங்க. அந்த லேயர்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்க. நமக்கு அப்படியே ஓவனில் பேக் பண்ண மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் குக்கரில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை ஓவன் இருந்துச்சுன்னா ஓவனில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடியான பப்ஸ் எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பேக்கரி ஸ்டைல் எக் பப்ஸ் வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணிட்டோங்க. நல்லா கிறிஸ்பியாக பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதே போலவே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் எல்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ஓவன் யூஸ் பண்ணாமல் குக்கர் யூஸ் பண்ணாமல் சூப்பராக இந்த மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ட முட்டை பப்ஸ் டேஸ்ட்டு வீட்லேயே கொண்டு வர முடியும். முட்டை பப்ஸுக்கு அந்த லேயர் தாங்க மெயினான ஒரு ப்ராசஸே. அதை வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு இன்னைக்கு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இது போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆல்ரெடி பப் பட்டர் வச்சு எப்படி பப்ஸ் செய்கிறதுன்னு காமிச்சிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே போல் சூப்பராக முட்டை பப்ஸை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.